நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மதுமிதாவுக்கு வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க, கல்யாணமே நடக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா அவங்க அப்பா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. மதுமிதாவோட அப்பா வந்து உனக்காக இவ்வளோ வரதட்சணை வந்து கேட்டிருக்காங்களே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து வரதட்சணை விஷயம் வந்து நம்ம கௌதமுக்கு வந்து தெரியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மதுமிதா வந்து அதாவது இந்த பொண்ணுக்கு மேக்கப்லாம் போடுவாங்கள்ல, மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ரேணுகா வராங்க. அவங்க அம்மா வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க மதுமிதாவை. அம்மா ஏம்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க என்னைய அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மதுமிதா வந்து கேட்குறாங்க. இல்லடி இன்றைக்கோட கடைசி நாள், அதுக்கடுத்து வந்து நீ நம்ம வீட்டில் இருக்க மாட்டேல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி பேசுகிற, நான் எதுக்கும்மா இருக்க மாட்டேன், நான் கல்யாணம் முடிச்சு தானே போகிறேன், ஆனால் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருவேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லடி இன்னும் என்ன இருந்தாலும் நீ காலையில் நம்ம வீட்டில் படுத்து தூங்கி எந்திரிக்கிற மாதிரி வராதுல்ல, நீ டெய்லி காலையில் வந்து லேட்டாக எந்திரிப்ப, உன்னை நம்ம எப்போ பார்த்தாலும் வந்து திட்டிக்கிட்டே இருப்பேன்ல, அதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்து போகும்டி, நீ எல்லாம் வீடு வீடு மாதிரியே இருக்காதடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னம்மா பண்ணுறது, எல்லாமே ஒரு காலகட்டத்தில் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போகத்தானே போகுது, எல்லாத்தையுமே நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கு பழகிக்கிறணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுற மாதிரி காட்டிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க வந்து கொடுத்து வச்சிருக்கணும்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா அழுகாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அவங்க அம்மா கண்ணீரெல்லாம் தொடச்சி விட்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ எதுவும் ஃபீல் பண்ணாதம்மா, உனக்கு எதுவும் தேவைன்னா என்கிட்ட வா, நான் எதுவும் நான் எதுவும் அம்மா வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சுன்னா நான் கண்டிப்பாக வரேம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பின்னாடி இருந்து அவங்க அப்பா வேறு பார்த்துடுறாங்க. மதுவோட அப்பா பார்த்துட்டு, மது நீ வந்து நல்ல பொண்ணுமா, உன்னோட நல்ல மனசுக்கு நீ வந்து நல்ல வீட்டுக்கு போக போகிற, அது மட்டும் இல்லாமல் அங்கே நல்லா சந்தோஷமாக இருப்பேன்னு நம்புகிறேன், ஆனால் எனக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குமா, மாப்பிள்ளை வீட்டுக்கார்ட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்ட வரதட்சணை என்னால் கொடுக்க முடியாதுமா, அந்த நம்மளை மீறி நம்ம அளவு மீறி அவங்க கேட்டிருக்காங்க, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில, நல்ல வீடு நல்ல மாப்பிள்ளை, அதுக்காக தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு எனக்கு எதுவுமே தெரியலம்மா, அதான் உனக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பா பின்னாடி நின்றுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.